ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது உலகினுடைய முக்கிய பாலைவனங்கள் பற்றி. அந்த வகையில் உலகத்தில் நிறைய பாலைவனங்கள் காணப்படுகின்றது. அதில் முக்கியமான பாலைவனமாக ஒன்று வந்து சகாரா இருக்குது. இந்த சகாரா பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது வட ஆப்பிரிக்காவில் அமைஞ்சிருக்குது. உலகினுடைய மிகப்பெரிய வெப்ப பாலைவனமாக இந்த சகாரா பாலைவனம் காணப்படுது. இவ்வாறான இந்த சகாரா பாலைவனத்தினுடைய பரப்பளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒன்பது தசம் ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுது. அடுத்து நாங்கள் பார்க்குற முக்கியமான பாலைவனம் அரேபியன் பாலைவனம். இந்த அரேபியன் பாலைவனத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து வெஸ்டர்ன் ஏசியா, அதாவது மேற்காசியாவில் காணப்படுது. இது இந்த ஒரு பகுதி சவுதி அரேபியா, ஜெர்மன், ஓமான், ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகளிடையே இருக்குது. இது இந்த பரப்பளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு தசம் மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக இருக்குது. அடுத்து நாங்கள் பார்க்குற முக்கிய பாலைவனமாக கோபி பாலைவனம் இருக்குது. கோபி பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது வட சீனா, சவுத்தோன் மொங்கோலியா போன்ற இடங்களில் பரம்பி இருக்குது. இது எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் வேரியேஷனை கொண்டு காணப்படுது. இது இந்த பரப்பளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று தசம் மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக இருக்குது. அடுத்து நாங்கள் பார்க்குற முக்கிய பாலைவனமாக கலஹாரி பாலைவனம் காணப்படுது. இந்த கலஹாரி பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது தென்னாப்பிரிக்காவில் அமைஞ்சிருக்குது. இது பொஸ்ட்வன், நமீபியா, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளோடு இணைஞ்சு காணப்படுது. இங்கே செமி அரிட் சவானா கிராஸ்லேண்ட் காணப்படுது. இந்த கலஹாரி பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது இந்த பரப்பளவு ஒன்பது லட்சம் சதுர கிலோமீட்டர்களாக இருக்குது. அடுத்து நாங்கள் பார்க்குற முக்கிய பாலைவனமாக அட்டகாமா பாலைவனம் காணப்படுது. அட்டகாமா பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது தென் அமெரிக்காவில் இருக்குது. அத்தோட இது சிலி நாட்டில் பரந்து விரிந்து காணப்படுது. இந்த பாலைவனத்தினை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ரையஸ்ட் டெசர்ட்டாக இருக்குது. இங்கே சில சில பகுதிகளில் ரெயின் ஃபால்ஸ் என்பது கிடைக்காது. இது இந்த பரப்பளவு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர்களாக காணப்படுது. இறுதியாக நாங்கள் பார்க்குற பாலைவனம் அந்தார்டிகா பாலைவனம். இது மிகவும் குளிரான ஒரு பாலைவனமாக இருக்குது. இதை டெசர்ட் என்று கூறிக்கொள்ள இயலாது. ஏனென்று சொன்னால் ஹோல் அந்தார்டிகா ஃபுல்லாகவே இது பாலைவனமாக இருக்குது. உலகினுடைய மிகப்பெரிய குளிரான பாலைவனமாக இந்த அந்தார்டிகா பாலைவனம் காணப்படுது. இது இந்த பரப்பளவு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பதினான்கு மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாக இருக்குது. நன்றி.